இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையில் யார் நீதிமான் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ரோமாபுரியார்கள் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள் நீதிமான்கள் என்று கர்த்தருடைய புஸ்தகத்திலே நாம் தேடி வாசிக்க முடியும். எட்டாம் வார்த்தை சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, தம்மண்டை வருகிற எவனையும் அவர் புறம்பே தள்ளுவதில்லை. எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் இயேசு கிறிஸ்து அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்ள போதுமானவராக இருக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அவர் உலக இரட்ச இரட்சகராக, உலக மீட்பராக, பாவிகளின் மீது சிநேகம் வைக்கிறவராக அவர் சிலுவையிலே தம்முடைய ஜீவனையே அர்ப்பணித்தார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒரு மனிதன் கூட கெட்டு போகக்கூடாது என்பதற்காக, எல்லா மனிதரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இயேசு தம்மை தாமே சிலுவையிலே அடிக்க ஒப்பு கொடுத்தார். அவரை வாரினால் அடிப்பித்தார்கள், அவருடைய சிரசிலே முள்முடி சூட்டினார்கள், இரண்டு கைகளிலும் ஆணிகள் கடாவப்பட்டார், இரண்டு கால்களிலும் ஆணிகள் கடாவப்பட்டார், விலாவிலே ஈட்டியினால் குத்தப்பட்டார். எல்லாம் எதற்காகவென்றால் பாவிகளாகிய நம்மை கழுவி சுத்திகரிப்பதற்காக, நம்மை நீதிமான் ஆக்குவதற்காக இயேசு சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்திற்காக மரித்தார் அல்லது என்னை வாழ்விக்கும்படியாய் அவர் சிலுவை சுமந்தார், சிலுவையிலே ரத்தம் சிந்தினார், அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்திருக்கிறார், என்னென்றைக்கும் சதாகாலமும் உயிரோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறார்களோ அவர்களை நீதிமான்களாக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை கழுவி சுத்திகரிக்கிறது என்பதாக நாம் வேதத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாம் கழுவப்பட்டிருப்போமே என்றால் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் நீதிமான் என்று சொல்லுகிறார். நாம் பாவம் மற கழுவப்படுவோம், பாவம் போக கழுவப்படுவோம், பரிசுத்தமாய் வாழுவோம். ஆண்டவர் நம்மை பார்த்து, ஆண்டவர் உங்களை பார்த்து நீதிமான் என்று சொல்லுகிறார். மறுபடியும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்ற வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்வோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்படுவோம். நான் பரிசுத்த மனிதனாய் வாழுவோம். ஆண்டவருடைய சித்தத்தை அன்றாடம் நாம் தெரிந்து கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கிடந்து உங்களை பலமாய் நடத்துவார். அவருடைய இரண்டாம் வருகையிலே நாம் பரலோக ராஜ்யத்திலே சேரக்கூடிய அந்த சிலாக்கியத்தை கர்த்தர் இந்த பூலோக வாழ்க்கையிலே நமக்கு நிறைவாய் கொடுக்கிறார். அதை அப்படியே நாம் விசுவாசித்து செயல்படுத்துவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமேன், ஆமேன்.